எல்லாரும் நல்லபடியா போய் சேரணும். சாமி கும்பிடுங்க.
புறப்படும் போது நல்ல
திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா? யார் இதுங்க? நம்ம கூட்டம் தானா? சொர்க்கத்திலையும் ஜோடி மாறாம தெரியுதுங்களே. இது எந்தம்மா? நம்ம அம்மா சொர்க்கத்திலையும் மேக்கப்போடையே தெரியுது.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
எதப்பா சொல்ற?
மழை தண்ணியே இல்லாம மழுங்கி போய் மட்ட மல்லாக்க கிடக்குதே, அந்த மலையை நீ சாணம் பிடிக்கணும்.
மலைய சாணம் பிடிக்கவா?
ஆமா, அந்த மலைய ரெண்டா பொளந்து மான் கொம்பு மாதிரி சிறுசா சீவி என் கையில சின்னதாக்கி கொடுக்குற.
என்னடா சொல்றீங்க?
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னது?
எங்க தாத்தா எனக்கு செல்லமா எழுதி வச்ச மலை, விளையாட்டு சாமா இல்லைன்னு கேட்டதுக்காக கொடுத்த.